Hi friends, welcome to our channel. இன்னும் மார்னிங் வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எழும்பினதை வந்து இன்னும் வந்து சப்பாத்தி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து காப்பி வந்து கொதிச்சுட்டே இருக்குது. ஒரு பக்கம் வந்து வெந்நி வந்து கொதிக்க வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் சப்பாத்திக்கு வந்து கிரேவிக்கு வந்து முட்டை வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு, அப்புறம் வந்து நான் பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை லைட்டாக உப்பு போட்டு வதக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து வதங்கினதை வந்து நான் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு அதையும் போட்டு வதக்கி எல்லாம் வந்து நல்லா வதங்கினதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து கொஞ்சம் தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தக்காளியும் போட்டு வதக்கி எல்லாம் வந்து நல்லா வதங்கினதை வந்து அதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணி, மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், அப்புறம் வந்து தனியாத்தூள், கொஞ்சம் வந்து சிக்கன் மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆட் பண்ணி, சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணி அதோட பச்சை வாசனை வந்து நம்ம போகிறது தக்கன வந்து அதை வந்து நம்ம வந்து வதக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு வந்து கொஞ்சம் வாட்டரை வந்து ஆட் பண்ணி அது வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு நம்ம வந்து இப்போ வந்து முட்டை வேக வச்சுருக்கேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த முட்டையை வந்து அதை தோடை நீக்கிட்டு வந்து அதை ஒரு ரெண்டு முட்டை எடுத்து நான் போட்டு அந்த கிரேவியில் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கிரேவியில் போட்டு வச்சாச்சு. சூப்பராக வந்து முட்டை கிரேவி வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் வந்து எங்கள் வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியும் சூப்பரான முட்டை கிரேவியும் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கிரேவி ரெடி ஆனதை வந்து நம்ம வந்து சப்பாத்தி வந்து சுட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தோசைக்கல்லில் போட்டு சப்பாத்தி ரெடி ஆகிட்டே இருக்குது. ரெடியாகி முடிஞ்சதை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து நம்ம வந்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள், குட்டி கதைகள், அப்புறம் வந்து டெய்லி சமையல் வீடியோ எல்லாமே நான் என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் தான் சிறுகதைகள் எல்லாமே போடியது. நீங்கள் வந்து என்னுடைய வந்து சிறுகதையை தொடர்கதையெல்லாம் படித்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. இப்போ ஆஃப்டர்நூன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பக்கம் வந்து சாதம் வெந்துகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து பருப்பை வந்து குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்து அதை வந்து கடுகு தாளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து பருப்பு கறியும் ரெடி ஆகியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு வந்து பொரிச்சிருக்கோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பீன்ஸ் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து நான் வந்து துவரம் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து ஆஃப்டர்நூன் வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா சாதம், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து வறுவல் பண்ணியிருக்கேன். சூப்பராக வந்து பருப்பு கறி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சூப்பராக வந்து பீன்ஸ் வறுவல் வந்து துவரம் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து காலையில் வச்ச தக்காளி தொக்கு இருந்து ஃப்ரெண்ட்ஸ், அந்த தக்காளி தொக்கு. இவ்வளோ தான் வந்து இன்னும் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னோடய சேனலை நீங்கள் பார்க்கதா இருந்தால் மறக்காமல் வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for